அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அனைத்து விதமான இஸ்லாமிய காணொளிகளையும் பார்வையிட நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இப்போதே இணைந்து கொள்ளுங்கள்.
துஆக்கள் கபூலாகக்கூடிய சில முக்கியமான இடங்கள் இருக்கின்றன. துஆக்கள் கபூலாகக்கூடிய சில முக்கியமான இடங்கள், சந்தர்ப்பங்கள். அந்த சந்தர்ப்பங்களை பொறுத்தவரையில் ஒன்று சுஜூதில் இருக்கும்போது, அடுத்தது அத்தஹியாத்தில் இருக்கும்போது, அடுத்தது தஹஜ்ஜத்துடைய வேளையில். தஹஜ்ஜுத் என்று சொல்வது இரவின் மூன்றாவது பகுதி, கடைசி பகுதி. அதே போன்று பயணத்தில் இருக்கும்போது, அதே போன்று பாங்குக்கும் இக்காமத்திற்கும் இடைப்பட்ட நேரத்தில், அதானுக்கும் இக்காமத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய நேரத்தில், அதே போல இப்போ நம்ம ஹஜ்ஜில் இருக்கிறோம் என்று சொன்னால் அந்த ஹஜ்ஜில் சில முக்கியமான இடங்களில், மினாவில், அரஃபாவில், தவாப் செய்யும் போது, சஃபா மர்வாவில் என்று அந்த இடங்கள் அடையாளப்படுத்தப்படுகின்றன. இப்ப இந்த முக்கியமான இடங்களை நம்ம பயன்படுத்த வேண்டும். ஒரு நோன்பாளி நோன்போடு இருக்கிற நேரத்தில் கேட்கிற துவா மறுக்கப்படாது. ஒரு நோன்பாளி நோன்போடு இருக்கிற நிலையில் கேட்கிற துவாவை அல்லாஹ் மறக்க மாட்டான். அது ஃபர்லான நோன்புக்கும் தான், சுன்னத்தான நோன்புக்கும் தான். அதே போன்று ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்காக கேட்டால் அல்லாஹ் மறுக்க மாட்டான். அதே நேரத்தில் பிள்ளைக்கு எதிராக கேட்டாலும் அல்லாஹ் மறுக்க மாட்டான். சில தாய்மார் அவசரப்பட்டு பிள்ளைகளை திட்டிடுவீங்க, அப்படி செய்து விடாதீர்கள், உடனே கபூல் ஆகிவிடும். இப்போ இந்த சந்தர்ப்பங்கள் இன்னும் நிறைய புத்தகங்களில் படித்தால் உங்களுக்கு அந்த இடங்கள் கிடைக்கும். என்னுடைய நினைவில் உள்ளதை இந்த இடத்துல சொன்னேன். இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், ஃபர்லான தொழுகைகளுக்கு பிறகு துஆ கபூலாகக்கூடிய சந்தர்ப்பமா? ஃபர்லான தொழுகைகளுக்கு பிறகு துஆ கபூலாகக்கூடிய சந்தர்ப்பமா அது என்ற ஒரு மஸ்அலா இருக்கிறது. இந்த மஸ்அலாவில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் துபுர ஸலா, தொழுகைக்கு பிறகு துஆ கேட்டால் கபூலாகும் என்பது போன்று சொல்லக்கூடிய அந்த ஹதீஸை புரிந்து கொள்வதில் அறிஞர்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, துபுர ஸலான்னா தொழுது முடிகிற அந்த கடைசி நேரத்தில் கேட்கக்கூடிய துஆன்னு சொல்றாங்க. அவங்க அதுக்கு காட்டக்கூடிய ஆதாரம் என்னென்றால், ஃபைதா கலைத்துமுஸ் ஸலாத்த ஃபன்தஷிரு. அதே போன்று ஃபத்குருல்லா, தொழுகை முடிந்து விட்டால் கலைந்து செல்லுங்கள், அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்கள் என்று தான் வருகிறதே தவிர துஆ கேளுங்கள் என்று வரவில்லை. எனவே ஃபர்லான தொழுகைக்கு பிறகு துஆ கேட்பது ஒரு நபி வழி அல்ல என்ற கருத்தை சொல்கிறார்கள். இந்த கருத்தை சொல்றதுல பிரதானமான ஒரு அறிஞர் தான் ஷேக் முஹம்மது இப்னு சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா. ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லா இந்த கருத்தை முன்வைக்கிறார்கள். ஆனால் பொதுவாக பெரும்பாலான அறிஞர்கள் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு துஆ கேட்கலாம் என்று சொல்றாங்க. ஆனால் அன்புள்ள சகோதரிகளே, ஃபர்லான தொழுகைகளுக்கு பிறகு துஆ கேட்டாலும் அந்த துஆவுக்கு கையேந்தக்கூடிய ஒரு நடைமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருக்கவில்லை. எந்த ஆதாரமும் கிடையாது. ஃபர்லான தொழுகைக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை ஏந்தி துஆ கேட்டார்கள் என்று எந்த ஆதாரமும் கிடையாது. எனவே அல்லாஹ்வுடைய தூதர் செய்யாத ஒன்றை நாம் வழமையாக்க கூடாது. பொதுவான ஹதீஸ் ஒன்று இருக்கு. என்ன ஹதீஸ்? ஒரு அடியான் தன்னுடைய கைகளை அல்லாஹ்வின் பக்கம் உயர்த்தினால் வெறுங்கையாக அனுப்புவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறார். இந்த ஹதீஸின் அடிப்படையில் நீங்கள் அவ்வப்போது கையை தூக்கி துஆ கேட்டால் தப்பில்லை. ஆனால் நீங்கள் வளமையாக்குகிறீர்கள் என்றால் என்ன அர்த்தம்? சுன்னத்தாக்குகிறீர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தாக்காத ஒன்று சுன்னத்தாகுமா? இல்லை. எனவே ஷேக் பின் பாஸ் ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று கேட்டால், ஃபர்லான தொழுகைகளுக்கு பிறகு துஆ கேட்கக்கூடிய ஒருவர் கையை தூக்குவது மார்க்கத்தில் உள்ளது கிடையாது. எனவே அவ்வப்போது செய்து கொள்ளுங்கள், வளமையாக்கி கொள்ளாமல் அவ்வப்போது செய்யுங்கள். மற்ற நேரங்களில் இப்போ தஹஜ்ஜத்துடைய நேரத்திலிருந்து நீங்க கையை தூக்கி துஆ கேளுங்கள். ஆனால் ஃபர்லான தொழுகை என்பது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனுடைய முறையை நமக்கு ஃபுல்லாக காட்டி தந்திருக்கிறார்கள். அந்த முறையில் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு அவர்கள் துஆ கேட்கிற முறை இருக்கல. அதிலும் குறிப்பாக இந்த ஹனஃபி மதுஹபை பின்பற்றக்கூடிய மஸ்ஜிதுகளில் நீங்கள் பார்த்தால் சலாம் கொடுத்தவுடன் இமாம் என்ன செய்வார் என்றால் உடனே துஆவுக்கு கையை தூக்கிடுவார். இது பித்அத், இது பித்அத்தான ஒரு விஷயம். என்னால் சலாம் கொடுத்ததுக்கு பிறகு என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹு அக்பர், அஸ்தக்ஃபிருல்லாஹ் 3 தடவை, அல்லாஹும்ம அன்த ஸலாம், அதே பிறகு சுப்ஹானல்லாஹ் 33, அல்ஹம்துலில்லாஹ் 33, அல்லாஹு அக்பர் 33 பிளஸ் லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு தடவை, அல்லது அல்லாஹு அக்பர் 34 தடவை, அதே பிறகு குல்லா முஅவ்விதாத் என்ற குல் வல்லாஹு குல்லா ரப்பில் குல்லா ரப்பின் நாஸ், ஆயத்துல் குர்சி, எவ்வளவு ஓத வேண்டியிருக்கு. இதெல்லாம் விட்டுட்டு சலாம் கொடுத்த உடனே கையை தூக்கி அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஹம்து யுவாஃபி நிஅமஹு என்று துஆ கேட்க ஆரம்பிப்பார்கள். இது பித்அத்தான செயலாகும். அப்ப புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். ஃபர்லான தொழுகைகளுக்கு பிறகு ரெகுலராக வழக்கமாக கையை தூக்கி துஆ கேட்காதீர்கள். அவ்வப்போது அவங்களுக்கு மன்றாட வேண்டிய சந்தர்ப்பங்கள் வரும், அந்த நேரத்தில் கையை தூக்கி துஆ கேளுங்கள், வழமையாக்காதீர்கள். துஆ தொழுகையை பொறுத்தளவில் கூடுதலாக துஆ கேட்கிறீங்க சுஜூதிலும் அத்தஹியாத்திலும். அடுத்ததாக அன்புள்ள சகோதரிகளை, துஆன்ற தலைப்பு மிகப்பெரிய ஒரு தலைப்பு.
உங்களுக்கு 1 மணி வரை தான் வகுப்புன்னு சொல்லப்பட்டு இன்னும் ஒரு 15 நிமிடங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில முக்கியமான மசாலாக்களை சொல்லிவிட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்யலாம் நினைக்கின்றேன். துவாவில் உள்ள இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்று கேட்டால், அடுத்தவர்களிடத்தில் போய் நமக்கு துவா செய்யுங்கன்னு கேட்கிறது, இது கூடுமா? இப்போ சிலர் இன்றைக்கு பெரும்பாலும் பார்த்தால் சலாம் சொல்லி கை கொடுத்ததுக்கு பிறகு பேசிட்டு இருந்துட்டு கலையும் போது பிரிஞ்சு செல்லும் போது எனக்காக துவா செய்யுங்க, எங்களுக்காக துவா செய்யுங்க, எங்களோட பிள்ளைகளுக்காக துவா செய்யுங்கன்னு கேட்கிற வளமை இருக்கிறது. இந்த நடைமுறையை பொறுத்தவரையில் ஒரு சில அறிஞர்கள் இது கூடாது என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். இது கொஞ்சம் கொஞ்சம் சிலரிட்ட அப்படி பரவி வந்து ஒரு சந்தேகம் மக்கள் மத்தியிலே தோன்றியிருக்கிறது. ஆனால் பொதுவாக அடுத்தவர்களிடம் துவா செய்யுங்கள் என்று கேட்பதில் எந்த தவறும் கிடையாது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட வந்து, யா அபானா இஸ்தக்ஃபிர் லனா, எங்களுடைய தந்தையே எங்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று தந்தையிடத்தில் இஸ்திக்ஃபார் செய்ய சொல்லி கேட்கிறார்கள். அது கூடும் என்பதனால் தான் அல்லாஹ் குர்ஆனில் அதை பதிவு செய்திருக்கிறார். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள், இப்படி ஹஜ்ஜில் வந்து உவைசுல் கர்ணி என்று ஒருவர் வருவார், அவர் துவா கேட்டால் அல்லாஹ் உடனே கபூல் செய்வான் என்று சொல்லி அவரிடம் துவா கேட்க சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தூண்டுகிறார்கள். எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உவைசுல் கர்ணியை சந்தித்த போது அவரிடத்தில் எங்களுக்காக துவா செய்யுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். இதே நடைமுறை சஹாபாக்களிடத்திலும் தாபீன்களிடத்திலும் இருந்திருக்கிறது. சஃப்வான் என்பவர் சொல்கிறார், நான் ஷாமுக்கு அபுத்தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்ப்பதற்காக போயிருந்தேன். முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி. ஷாமுக்கு அபுத்தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்க போயிருந்தேன். அபுத்தர்தா வீட்டில் இருக்கவில்லை, உம்மு தர்தா தான் வீட்டில் இருந்தார்கள். உம்மு தர்தா ஓடு பேசிக் கொண்டிருக்கும் போது என்னிடம் கேட்டார்கள், இந்த வருடம் நீங்கள் ஹஜ்ஜிக்கு செல்கிறீர்களா என்று. அப்போது நான் ஆம் என்று சொன்னபோது, எங்களுக்காகவும் துவா செய்யுங்கள், ஏனென்றால் ஒரு அடியான் மறைவாக செய்யக்கூடிய துவாவை அல்லாஹ் வேகமாக கபூல் செய்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று அவர்கள் துவா கேட்குமாறு சொல்கிறார்கள். அதே போன்று அபுத்தர்தாவை பிறகு வந்து சந்திக்கிறார். அபுத்தர்தாவும் அதே போல துவா கேட்குமாறு சொல்லுகிறார். எனவே அன்புள்ள சகோதரிகளே, அடுத்தவர்களிடம் எங்களுக்காக துவா செய்யுங்கள் என்று கேட்பதில் எந்த தப்பும் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக துவாவோடு சம்பந்தப்பட்ட ஒரு பிராக்டிக்கலான விஷயம்தான், இந்த நம்ம அடுத்தவங்கள்ட்ட துஆ கேட்க சொல்றதை போல நாம் இஸ்லாத்திற்கு வந்திருப்போம். நம்முடைய பெற்றோர் குஃபுரிலே இன்னும் இருப்பார்கள். அவர்களுக்காக நாம் துஆ செய்யலாமா? அல்லது நம்முடைய பக்கத்து வீட்டிலே இருக்கக்கூடிய முஸ்லிம் அல்லாதவர்களுக்காக அல்லது நமக்கு தெரிந்த முஸ்லிம் அல்லாதவர்களுக்காக நாம் துஆ செய்யலாமா என்ற இந்த மஸ்அலாவை பொறுத்தவரையில் இதிலே முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு ஹிதாயத்தை வேண்டி துஆ செய்யலாம் என்பது கருத்து வேறுபாட்டுக்கு அப்பாற்பட்ட விஷயமாகும். முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்குமாறு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கலாம் என்பது ஏகோபித்த கருத்து. ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி நிறைய பேருக்கு துஆ செய்திருக்கிறார்கள். தௌஸ் கோத்திரத்தினருக்கு துஆ செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் மஹ்தி தௌசா, யா அல்லாஹ் இந்த தௌசுக்கு நீ ஹிதாயத்தை கொடுப்பாய். தௌஸ்ன்றது ஒரு கோத்திரம். அதே போன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து தன்னுடைய தாய்க்காக துஆ செய்ய சொன்னார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாய்க்காக துஆ செய்தார்கள். அவருக்கு ஹிதாயத் கிடைத்து அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். எனவே ஒரு முஸ்லிம் அல்லாதவருக்கு ஹிதாயத்தை வேண்டி துஆ செய்யலாம், இதுல கருத்து வேறுபாடு கிடையாது. அப்படி இல்லாமல் அவர்களுடைய கஷ்டம் நீங்க வேண்டும், அவர்களுக்கு சுகம் கிடைக்க வேண்டும், அவர்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கத் கிடைக்க வேண்டும், இப்படி துஆ செய்யலாமா என்பதை பொறுத்தவரையில் உலமாக்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. அந்த கருத்து வேறுபாட்டில் சிலர் அப்படி செய்யலாம் என்று சொல்கிறார்கள், சிலர் செய்யக்கூடாது என்று சொல்கிறார்கள், சிலர் ஒரு நடுநிலையான கருத்தை சொல்கிறார்கள். என்ன நடுநிலையான கருத்து என்றால், இப்போ ஒருவர் சுகையினமாக இருக்கிறார், யா அல்லாஹ் இவருடைய நோயை குணப்படுத்து என்று துஆ செய்யலாம். செய்யும் போது நம்முடைய எண்ணம் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? இவருக்கு சுகம் கிடைக்கணும், இவர் ஹிதாயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், இவருக்கு ஹிதாயத் கிடைக்க வேண்டும் என்பதற்காக சுகம் கிடைக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு அவர்களுக்காக துஆ செய்யலாம். ஒரு முறை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து உட்கார்ந்து யூதர்கள் தும்மி விட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் யர்ஹமுக்கல்லாஹ் சொல்லல, ஆனால் யஹ்தீகுமுல்லாஹ் வ யுஸ்லிஹ் பாலக்கும் என்று சொன்னார்கள். யஹ்தீகுமுல்லாஹ் என்றால் அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத்தை தரட்டும், யுஸ்லிஹ் பாலக்கும் உங்களுடைய நிலைமைகளை அல்லாஹ் சீராக்கி வைக்கட்டும். அது பொதுவானது. யர்ஹமுக்கல்லான்றது ரஹ்மத்தை வேண்டி துஆ செய்வது, அல்லாஹ்வுடைய அன்பு கருணை இவர்களுக்கு கிடைக்கட்டும், அது பொருத்தமில்லை. எனவே பொதுவாக இவர்களுக்கு நம்ம துஆ செய்யலாம் இந்த ஆசையோடு இந்த எண்ணத்தோடு என்பதுதான் சரியான கருத்தாகும். இப்ப குஃப்ரில் மௌத்தாகி விட்டார்கள்.
மௌத்தாகும் போது குஃப்ரில் ஷிர்கில் மௌத்தாகி விட்டார்கள். இவர்களுக்காக நம்ம பாவ மன்னிப்பு கேட்டு துஆ செய்யலாமான்னு கேட்டால் கூடாது. குஃப்ரில் ஷிர்கில் மௌத்தானவர்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்டு துஆ செய்வது கூடாது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தாய்க்காக பாவ மன்னிப்பு கேட்க ஆசைப்பட்ட நேரத்தில் அல்லாஹு தாலா அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. அவர்களுடைய தாய்க்கு பாவ மன்னிப்பு கேட்பதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுக்கவில்லை. நபிக்கு அனுமதி இல்லை என்றால் நமக்கு நிச்சயமாக அனுமதி இல்லை என்பது மிக தெளிவான விஷயமாகும். எனவே அன்புள்ள சகோதரிகளே, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆயுதம் இந்த துஆ. இந்த துஆவை நாம் பயன்படுத்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அவசியமான ஒன்றாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கிறது. துஆ கேட்கிற ஒரு அடியான் நிச்சயமாக அல்லாஹ்வோடு நெருக்கமான தொடர்பாக இருப்பான். அப்படியான அடியான் கேட்கும்போது அல்லாஹ் கொடுப்பான். எனவே இந்த வகுப்பிலே நாம் சொன்ன செய்திகளை எல்லாம் கவனத்தில் கொண்டு, இது அல்லாமல் இன்னும் துஆ தொடர்பாக சொல்லப்பட்டிருக்கிற செய்திகளை சஹீஹான நூல்களிலும் அதே போன்று உலமாக்களிடம் நீங்கள் கேட்டு அதை உங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அல்லாஹ்வை அதிகம் பிரார்த்திக்கக்கூடிய நல்ல மக்களாக நம் அனைவரையும் ஆக்கியருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.